இன்ஸ்டால பழக்கம், ஒரு மூணு வருஷம் பழக்கம், இப்போ லவ் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல என்ன மேட்டர்னா ஏடிஜிபி ஜெயராமனுடைய கைது தான் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக். அந்த கார்ல வந்து ஒரு நாலஞ்சு பேர் நாங்கெல்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸு, நாங்கள் போலீஸு அப்படின்னு சொல்லி தான் உடனே அவங்க அம்மா பயந்து போய் உடனே என்ன பண்ணுறாங்க, கண்ட்ரோல் ரூமுக்கு பேசிடுறாங்க.
ம். ஓ!
ஏன்னா அலாமிங் ஆகிடும் உங்களுக்கு. பட் கார் நம்பர் சொல்லிடுறப்போ நீங்கள் வேறு வழியே இல்லை. உடனே எல்லாம் கண்ட்ரோல் ரூமில் கூப்பிட்டு இந்த கார் எங்கே போகுது வருதுன்னா அந்த காரு, ஆமாம் அவருடைய காரு, என்ன நீங்கள் போலீஸ் வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறதெல்லாம் அது.
ஏடிஜிபியோட காரா இருக்கும். ம்.
ஆனால் அது தெரியாமல் நடந்திருந்தால் அவருக்கு அசிங்கம். ஏன்னா ஒரு ஏடிஜிபிக்கு என் காரை தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு எப்படி சொல்லுவார்?
சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது. கோர்ட் வர சொல்லி இதில் யூனிஃபார்மில் வராரு, என்ன யூனிஃபார்ம்லேயே அரெஸ்ட் பண்ண கொண்டு கூட்டிகிட்டு போக சொல்லுங்கன்ட்டாரு.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அதுதான் ஒரு சங்கடமான ஒரு விஷயம்.
ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம்.
ஆமாம், பெரிய ஒரு அவமானமாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோர்ட்டு வந்து இந்த விஷயத்துல தெளிவாக தான் இருக்கிற மாதிரியா.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து நேற்று தினம் இரண்டரை மணிக்கு ஆ- ஆஜராக சொல்லியிருந்தாங்க. அவரே தாமதமாக தான் போய் ஆஜரானாரு. அதே போல ஏடிஜிபி அவர்களும் வந்து ஆஜராகும் பொழுது நீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனங்களை விமர்சனங்களை முன் வச்சு ஏடிஜிபியை கைது வரைக்கும் பண்ண சொல்லிட்டாங்க. பூவன் ஜெகன் பூவை ஜெகன்மூர்த்தியையும் கடுமையா வ- விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
எம்எல்ஏவே விமர்சனம்.
எம்எல்ஏவே கட்ட பஞ்சாயத்துல நீங்க இறங்கலாமா, நீங்க தான் முன்மாதிரியா இருக்கணும் இந்த சமூகத்துக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள்.
ஆமாம், மக்களை
அஹ் இப்போது ஆ- ஆ- நீங்க முறையா ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்துச்சு, அறிவுரை வழங்கியிருந்துச்சு. அதன்படி தற்போது ஆஜராகி இருக்கிறார். இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த விசாரணை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கினோட போக்கு எப்படி சொல்றாங்க?
இல்லை, இது லவ் மேட்ரு. இன்ஸ்டாகிராமில் ஏற்பட்ட ஒரு காதல். தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் திருவள்ளூரை அடுத்த காடு காடுங்கிற ஏரியாவில் உள்ள பையனும் இன்ஸ்டாவில் பழக்கம், ஒரு மூணு வருஷம் பழக்கம், இப்போ லவ் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் ஒரு ஆண் ம்.
இதுதான் சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தில் எப்பயுமே நீங்கள் அதில் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகம். அதில் இந்த ஜாதி இதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு உதவி அப்படின்னு போய் கேட்குறப்போ அவங்களுக்கு உதவி பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் அரசியல் பிரமுகர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த நெருக்கடி இருக்கும். இது எதுக்காக பண்ணாங்கங்கிறதெல்லாம் அப்புறம் நம்ம இது ஜாதிக்கு பார்த்தாங்களா, பணத்துக்காக பண்ணாங்களா, அதெல்லாம் தாண்டி நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் ஏதாவது ப்ரெஷரில் போய் கேட்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணி ஆகணும்.
ம்.
யாரோ ஒருத்தருக்கு பண்ணுறப்போ இன்னொருத்தருக்கு நம்ம பொல்லாதவன் ஆயிடுவாங்க. இது பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கும் அரசியல்வாதிகள்.
ம். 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 ம்.
இதில் என்ன மேட்டர்னா ஏடிஜிபி ஜெயராமனுடைய கைது தான் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன காரணம், ஏடிஜிபி ஆர்ம்டு போலீஸில் இருந்தவர் அவர்.
ம். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்.
ஆமாம், இம்மிடியட்டாக ரெண்டரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஆஜராகணும்னு சொல்லி ஆஜராக சொல்லி டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்.
ம். ம். ம், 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 ம்.
அதில் என்ன விஷயம்னா, அவருடைய கார் அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம்.
அவருடைய காருக்கு வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் என்னென்னா, அதாவது அந்த பொண்ணும் அந்த பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணிக்கிறாங்க. பட் பொண்ணு பெரிய வெல்டுடு அப்படிங்கிறாங்க, பணக்கார குடும்பம், பையன் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பதினஞ்சாம் தேதியே பதிவு திருமணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
பண்ணி சென்னை பக்கத்தில் கலசப்பாக்கம் ஏரியாவில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது.
ம், ம், ம்.
அந்த காரில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸு, நாங்கள் போலீஸு அப்படின்னு சொல்லி தான் சம்மந்தப்பட்ட பையனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ம். ம், ம். ம், ம்.
எங்கே இருக்கான் அவன் அப்படின்னு கேட்பாங்கல்ல, எங்கே அப்படின்னு கேட்டு உள்ளே போந்தவங்க தான் அங்கேருந்து ஒரு ப தம்பி அவனுடைய சகோதரரை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். சகோதரர். ம், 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 ம்.
கூட்டிகிட்டு போகிறப்ப தான் பிரச்சனையாகுது.
ம், ம்.
உடனே அவங்க அம்மா பயந்து போய் உடனே என்ன பண்ணுறாங்க, ஆமாம் டைரெக்டாக இதுக்கு பேசிடுறாங்க, கண்ட்ரோல் ரூமுக்கு பேசிடுறாங்க.
ம். ஓ!
நூறு நம்பருக்கு பேசி அவசர உதவிக்காக பேச போக இந்த இஷ்யூ பெருசாகுது.
ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா அலாமிங் ஆகிடும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் கால் போயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏதோ காரில் வந்தாங்களா, பட் கார் நம்பர் சொல்லிடுறப்போ நீங்கள் வேறு வழியே இல்லை.
ம், ம்.
ஏன்னா இந்த காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சார், இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லி அழுகிறப்போ அந்த விஷயம் பெருசாகும்ல.
ஆமா, ஆமா. ம், ம்.
உடனே எல்லாம் கண்ட்ரோல் ரூமில் கூப்பிட்டு இந்த கார் எங்கே போகுது வருதுன்னா அந்த காரு, ஆமாம் அவருடைய காரு கரெக்டாக டோலில் கிராஸ் பண்ணி போகுது.
ஏடிஜிபியோட காரா இருக்கும். ம், ம்.
இந்த விஷயங்கள் எல்லாம் வேறு வழியே இல்லை. என்ன இந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் வந்து அவருக்கு ஜெயராமனுக்கு அவர் கெட்ட பேர், அவர் மேலே வழக்கு என்ன இது அதில் வந்து அவருக்கு தெரியாமல் இருக்குது.
ம், ம். அந்த தம்பதிகள் வந்து அ ஒரு பேட்டி பேட்டியில சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து வாபஸ் வாங்கிட்டோம். என்னென்னமோ சொல்றாங்க. இப்போ இதுல வந்து பூவன் ஜெ ஜெகன்மூர்த்தி ஐயாவெல்லாம் வந்து இன்வால்வ் பண்ணி பேசுறாங்க. எங்களுக்கு அத பத்தி எ சரியான இதுவே இல்ல. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வெள்ளந்தியா பேசுறாங்க சார் அந்த தம்பதி.
இது அர்த்தமான ஒரு விஷயம் தானே. நீங்கள் நாளைக்கு அவங்க ரெண்டு பாதிக்கப்பட்ட ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள், என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இனிமேல் அவங்களுக்கு இன்னும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆகிடும்ல. இப்போ எங்களை மாட்டி விட்டது நீ தானேங்கிற மாதிரி ஆகிடும். யார் இந்த பையன் ஃபேமிலியில் பெரிய பிரச்சனை ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். அந்த ஓ ஃபேமிலி. ம்.
இதில் என்ன விஷயம்னா, அலாமிங் ஆன உடனே சம்மந்தப்பட்ட கார்லேயே கொண்டாந்து திருப்பி இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க அந்த பையனை.
ம்ஹ்ம்.
எல்லா இடத்துலையும் போலீஸ் தேடுது, கார் நம்பர்லாம் வெளியே நோட் ஆயிடுச்சு அப்படின்னு பயந்துட்டு வந்து கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க.
ஓ! ம், ம். ம். ம், ம்.
அவங்களே திருப்பி அட்மிட் பண்ணிட்டாங்க. யாரோ தெரியலன்னு சொன்னா கூட அதோட முடிஞ்சு போச்சு.
ம், ம், ம்.
கடத்த கடத்தி கொண்டு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்ன அடுத்த ஒரு டூ ஹவர்ஸ் திருப்பி கொண்டாந்து அதே காரில் கொண்டாந்து இறக்கி விடுறப்போ நீங்கள் நீ குற்றத்தை ஒப்புத்துக்கிற மாதிரி ஆயிடுது இல்லை.
ம், ம். ம், ம்.
கடத்திட்டு போனது உண்மைதான், அவங்களே கொண்டாந்து இறக்கி விட்டுட்டாங்கன்னு எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு.
எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
இதனால ஏடிஜிபிக்கு ஒரு பெரிய சங்கடமான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம், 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 ம்.
இது வந்து தவிர்த்து இருக்கலாம் அவர்.
ம், ம்.
ஏன்னா ஒரு உயர் அதிகாரி.
இப்போ இந்த விஷயத்துல பலரும் எதிர்க்கட்சிகள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, முதலமைச்சருக்கு இது ஒரு மிகப்பெரிய அவப்பேறு. தன் இலாக்காவை கொண்ட முதலமைச்சர், காவல்துறையினர் இவ்வளோ கரெக்ட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர கடுமையா சாடுறாங்களே.
இது அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயம். அதாவதுங்க, ஒரு கொலைகாரன் வர்றான், சில பேர் சில அதிகாரிகள் கொலைகாரனோட பழகுறவங்க இருக்காங்க, சில பேர் பழகாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
கேட்டால் அவங்க சோர்சஸ்ம்பாங்க சில விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
இந்த விஷயத்த என்ன சொல்கிறாங்க, ஒரு இந்த சம்மந்தப்பட்ட இந்த பெண் இருக்காங்களே, தேனி மாவட்டத்தில் உள்ள இந்த பெண் வந்து ஒரு டிஎஸ்பி லெவலில் ஒரு அதிகாரியை தான் ஃபஸ்ட்டு பெண் அதிகாரியை பார்த்துருக்காங்க. உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி பொண்ணை கொண்டு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண் அதிகாரி தான் ஜெயராமன் ஏடிஜிபிட்ட வந்து உதவி கேட்டதாகவும், ஜெயராமன் அடிப்படையில் தான் பூவை ஜெகன்மூர்த்திக்கு போணுச்சு விஷயம்.
ம், ம். ம்.
இப்படி தான் போடுது ட்ராக், இப்படி தான் சொல்கிறாங்க.
ஓ! ம், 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 ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் என்ன இதில் இதில் வந்து என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு மிகப்பெரிய தவறு. அவர் வந்து ஏடிஜிபிக்கு தெரிந்து நடந்திருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறைவு வாய்ப்புன்னு வச்சுக்கலேன்.
ம், ம், ம்.
ஏன்னா நீங்கள் போலீஸ் வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறதெல்லாம் அது, ஆனால் அது தெரியாமல் நடந்திருந்தால் அவருக்கு அசிங்கம்.
ம்.
ஏன்னா ஒரு ஏடிஜிபிக்கு என் காரை தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு எப்படி சொல்லுவார்?
சொல்ல முடியாது. ம்.
சொல்லவே முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
பட் ஏதோ ஒரு சில அதிகாரிகள் செய்யறதுக்காக முதல்வரை நீங்கள் குறை சொல்கிறதுக்குன்னா இது தான்.
ம்.
அதே மாதிரி தான் திருப்பி சொன்ன மாதிரி தான் நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி நாற்பது எம்எல்ஏ இருக்காங்க.
ம். ம், ம்.
சில எம்எல்ஏக்கள் தனிப்பட்ட முறையில் யாராவது ஒருத்தர் வருவார், விசிட்டர்ஸ் வருவார், அவர் மரியாதைலாம் பேசிடலாம்.
ம், ம்.
இந்த பாருங்க திமுக எம்எல்ஏலாம் அப்படி இருக்காங்க, அண்ணா திமுக எம்எல்ஏ, இதெல்லாம் ஒன்றுமே பேச முடியாது.
ம்.
சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ இன்ஸ்பெக்டர் லெவல்லையே இந்த மாதிரி விஷயங்கள்ல என்கரேஜ் பண்ணுறது இல்லை.
ம், ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுங்க, மொதல் மாதிரி கிடையாது. எந்த சம்பவம் எந்த நம்பர்லேருந்து பேசுனாங்கங்கிறது ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
இந்த கார் எடுத்துகிட்டு போகிறீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நிறையா இருக்குது.
கார் ஃபுட்டேஜ்ல நிறைய இருக்கு.
என்ன டோலில் கிராஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிடும்.
ம். பதிவாயிடும். ம்.
சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் கூட இதெல்லாம் வந்து யாரும் என்கரேஜ் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த லெவல் ரிஸ்க் ஆயிரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சூழ்நிலையில் ஒரு ஏடிஜிபி எப்படி இப்படி செஞ்சார் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு.
ம், ம். ம், ம், ம். இப்போ நேற்றைய தினமே வந்து அ அரசு வழக்கறிஞர்களோடு அ தலைமை டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஆலோசனை மேற்கொண்ட நிலையில, இன்றைய தினம் அவரை வந்து சஸ்பெண்ட் செஞ்சு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ அவருமே இந்த கைது நடவடிக்கைக்கு எதிரா வந்து உச்சநீதிமன்றத்தில மேல்முறை செஞ்சிருக்கிறாங்க ஏடிஜிபி அவர்கள். இப்போ அவ அவர் மீதான நடவடிக்கைகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகளா என்னவா இருக்கும்? குறிப்பா முதலமைச்சர் இதுல வந்து இரும்பு இரும்பு கரம் கொண்டு செயல்படுவாரா? இப்படியான ஒரு கரப்டடான ஒரு காவல்துறை.
இல்லை, அது ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, கோர்ட் வர சொல்லி இதில் யூனிஃபார்மில் வராரு, என்ன யூனிஃபார்ம்லேயே அரெஸ்ட் பண்ணி கொண்டு கூட்டிகிட்டு போக சொல்லுங்கன்ட்டாரு.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அதுதான் ஒரு சங்கடமான ஒரு விஷயம்.
ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம்.
ஆமாம், பெரிய ஒரு அவமானமாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இது கோர்ட்டு வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக தான் இருக்கிற மாதிரியே அதை நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
என்ன காரணம்னா, இப்போ யார் தான் கேட்கறது இந்த மாதிரி விஷயங்கள்ல?
ம், ம், ம். ஒரு நீதி அரசர் தான் சொல்லியிருக்காரு.
கேட்டாகணும். நீங்கள் வேற வழி கிடையாது.
ம், ம்.
நீங்கள் வேற எங்கேயும் போலீஸில் போக முடியாதுங்க.
ம், ம்.
இது மாதிரி ஏடிஜிபி காரில் எடுத்துகிட்டு போயிட்டேன், என் பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீ உங்களால் பண்ண முடியுமா?
ம். ம். ஆமா. சக அதிகாரி எப்படி வந்து நடவடிக்கை எடுப்பார்?
எப்படி பண்ணுவாங்க? பண்ண முடியாது.
ஆமா.
ஆமாம், நீங்கள் இதை பற்றி அதிமுக சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு டிஜிபி அதிகாரி
ம்.
சக எஸ்பியை பாலியல் தொந்தரவு காரில் கூட்டிட்டு போய் தொந்தரவு பண்ணாருன்னு சொல்லி தான் இஷ்யூ ஆச்சு, சஸ்பெண்ட் பண்ணாங்க அவரை.
பாலியல் தொந்தரவு. குடுத்திருக்காங்க. ஆமா. ம், ம்.
என்ன அதனால இதுல இதுல வந்து யாரும் அரசியலாவே இது லாபம்லாம் பார்க்க முடியாது.
ஆனா ம்.
ஏன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட்லேயும் சில அதிகாரிகள் பண்ணுவாங்க.
ம்.
இது என்ன பண்ணுவீங்க நீங்க? இது ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா ஒரு பந்தோபஸ்துக்கு வந்த ஒரு டிஜிபி ஒரு எஸ்பியை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணணும் வாங்கன்னு சொல்லி பண்ணாரு, தவறாக நடக்க முயற்சி பண்ணாரு.
ம். ம், ம்.
அந்த பெண் அதிகாரி தைரியமா முடிவெடுத்தாங்க அப்போ. ஏன்னா அவர் டிஜிபி, அவர் அவரை தைரியமா அவங்க வந்து ஃபைட் பண்ணி அவருக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க.
ம், ம். ம்.
அது வந்து மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம், ம்.
எத்தனை பெண் அதிகாரிகளால் தைரியமா சொல்ல.
ம். ம், ம்.
இந்த விஷயத்துலையும் என்னன்னா அவங்களுக்கும் தெரியாது, யார் அந்த சம்மந்தப்பட்ட பையனுடைய அம்மாவுக்கும் தெரியாது, ஒரு பெரிய அதிகாரியுடைய காரில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க, போலீஸ் அதிகாரிகள்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க, மிரட்டி என் பையனை கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு நம்பரை சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயம் பெருசாகுது, புரியுதுங்களா? அதனால இதுக்கு அரசியல் வந்து வந்து பெருசாக பூசுறதுக்கு வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ! சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப இது அரசியல் ரீதியாவும் அணுக வேண்டியது இருக்கு. நம்முடைய இந்த தமிழக அரசு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் மீதான அந்த குற்றம் சம்பந்தமாக வாதங்களை வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கும்? அவர் ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் என்பதனாலே, அவர் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வைப்பாங்களா? அல்லது உ உரிய நடவடிக்கை எடுப்பாங்களா? ஏன்னா சமூகம் சார்ந்த ஓட்டுகளும் வந்து திமுகவுக்கு வேணும் இல்லையா? உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நீங்க நம் நம்புறீங்களா?
ஒரு எம்எல்ஏவாலேயே அந்த சமுதாயம் எல்லாமே அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
கேட்குறேன் நான். ஒரு ஒருத்தர் எம்எல்ஏ, அவர் ஒரு எம்எல்ஏ ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தான், இல்லைன்னு சொல்லலை.
ம். ம், ம், ம். இல்ல அதை வை இல்ல இந்த கைதுல கூட நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது பூவை ஜெகன்மூர்த்தி அவரோட வீட்ல வந்து பல நூறு போலீஸ்காரர்கள நிப்பாட்ட வைக்கும்பொழுது, பல தலித் அமைப்புகள் வந்து அங்க வந்து பெரிய அரசியல் பண்ணத நம்ம பார்க்க முடியுது.
பட் அவர் செய்தது இல்லை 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 அதுக்கு
தமிழக அரசு வந்து இது அப்பட்டமான ஒரு தலித் விரோத போக்கு நட கடைபிடிக்குது அப்படின்னு சொல்லி பல தலித் அமைப்புகள் எனக்கு தெரிந்த பல தலைவர்களுமே வந்து அங்க வந்திருந்தாங்க. பெரிய அரசியல் பண்ணாங்க. சோ அப்ப இதெல்லாம் வந்து நிச்சயமா அந்த சமூகம் வந்து பார்க்க தான் செய்யும். அப்ப அவங்க வந்து அரசியல் பண்றாங்க நிச்சயமா.
எல்லாத்துக்கும்
அது ஒரு கருத்துல வைக்கணும்ல திமுக.
எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே ஒரு விஷயம்தான், யாருக்கு என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
வந்து நிக்கிறவங்களுக்கும் தெரியும், போலீஸ் அதிகாரிகளுக்கும் தெரியும், அவருக்கு அவருக்கு ஆதரவா வந்திருக்கவங்களுக்கும் சம்பவம் நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கங்களேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது, இது இது வந்து அதான் நான் முதலே ஆரம்பத்துல நம்ம சொன்னோம், அரசியல்வாதிகளுக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் பிரச்சனைன்னு வரப்போ நீங்கள் நீங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம், ம், ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஓட்டுக்காகவோ பணத்துக்காகவோ இல்லை ஜாதிக்காகவோ ஏதோ ஒன்று காரணத்துக்காக நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணாலும் கூட பிரச்சனைன்னு வரப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு போய் ஏன் பயந்து ஓடி ஓடிடணும் நம்ம.
ம். ம், ம். ம், ம், ம். ம்.
அதில் சொல்கிறேன் நான், சாதாரணமாக சொல்கிறேன் நான்.
இதே போல ஒரு ஆள் கடத்தல் வழக்குல தான் அ இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு தடா ரஹீம் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல குண்டர் சட்டத்துல கைது செஞ்சாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேல அவர் சிறையில இருந்தாரு. இவர்களும் அதே போன்ற ஒரு வழக்கை வந்து சந்தித்திருக்கிறார். குண்டர் சட்டம் போடுவதற்கு கூட சட்டத்தில் இடம் இருக்கிறதா? வாய்ப்புகள் இருக்கிறதா?
நேற்று பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தியோடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு தான் இந்த பிரச்சனை ஆகுது.
ம்.
இதில் தான் ஜெயராமன் மாட்டுறாரு.
ம்.
ஜெயராமனை வந்து எப்படி வர்றாருன்னா, கோர்ட்டு பேசுகிற விஷயங்கள் நீதியரசர் வேல்முருகன் வந்து சில விஷயங்கள் டீட்டெயில்ஸ் கேட்குறப்ப தான் அந்த அப்போ கூட போலீஸ் வந்து ஒரு எப்படி இது நம்ம அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த காரில் கொண்டாந்து கடத்தப்பட்டவரை கொண்டாந்து இறக்கி விட்ட கார் நம்பர் யாருதுன்னா ஏடிஜிபியுடைய காருன்னு அவர் சொல்றார்.
ஆமா. ம். ம், ம். உங்களுடைய கார் தான். ம். ஏடிஜிபி கார் தான். ம், ம்.
ஆனால் கடத்திட்டு போனதும் அவருடைய கார் தான், அதுதான் சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ம், ம்.
ஏன்னா நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் ஏதாவது முயற்சி பண்ணி இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தில் அரசியல் பண்ண முடியும். இப்போ கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ம், ம், ம்.
இப்போ விசாரணை அறிக்கையை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவாங்க போலீஸ்.
ம். ஓகே.
நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது கேட்க போகுது. ஏன்னா நேற்றுமே நீதிமன்றம் ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லுது, நீங்கள் மக்கள் பிரதிநிதிங்கிறதுனால உங்களுக்கு கைது நான் கைது சொல்ல கைதை வந்து நாங்கள் தள்ளி ஒத்தி வச்சிருக்கிறோம், தள்ளி வச்சிருக்கோங்கிற ஒரு வார்த்தை ஒத்துழைங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். கைத வந்து ம், ம். தள்ளி வச்சு வச்சிருக்கோம். ம். விசாரணைக்கு ஒழுங்கா ஒத்துழைங்க. ம்.
ஸோ அதனால இதில் வந்து திமுக வந்து பெருசாக இதில் வந்து ஆமாம்
நீங்க முன்னூறு பேர நீங்க அழைச்சிட்டு வந்தா என்ன நாங்க பயந்துருவோமா?
நீ வெளியே வா,
உடனே உள்ள தூக்கி போட்டுருவோம். நான் நினைச்சா உள்ள தூக்கி போட்டுருவேன்னு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சார்.
வெளியே போயிடணும், யாரும் இருக்கக்கூடாது. ஆமாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு போட்டு கோர்ட்டு போட்டுக்கிட்டே கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு பேர் சுற்றி வர்றாங்க. என்ன அது எவ்வளோ ஒரு த்ரெட்டனிங் தானே அது.
ஆமா. ம். ம், ம்.
எல்லாத்துக்குமே அதிகாரிகள், போலீஸ்லேருந்து நீதிபதிகள் எல்லாத்துக்குமே ஒரு மிரட்டும் தோணி தானே அது.
ம். ம். ம், ம், ம்.
அப்படிதான் அவங்க பார்த்தாங்க. பட் அதனால இது வந்து திமுக இதை வச்சு பெரிய அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ம், ம். ம், ம், ம்.
ஆமாம், அதே மாதிரி
கோர்ட் என்ன டைரக்ஷன் குடுக்குதோ அத காவல்துறை செயல்படுத்தும்.
செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
ம். ஓகே. நிச்சயமா சார். பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் சம்பந்தமான இந்த வழக்கு சம்பந்தமா அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.